Hello friends, back to Bhavani lifestyle. எங்கள் பையன் என்ன சொல்றாரு, வீட்டிலேயே அடைஞ்சி அடைஞ்சி கிடந்து சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க, வாங்க வாக் பண்ணிட்டு வரலான்னு. என்ன சும்மா இருந்தவளை தூக்கி போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த பெய்கிற மழையில் வாங்க நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு நான் சொன்னேன். வேண்டாம்மா, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைனாலும் நடக்கும், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு கூப்பிட்டு வந்துட்டாரு. எனக்குமே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆகிட்டு. ஃபஸ்ட்டு மூத்த பையன் வந்து அடிக்கடி எங்களை ஐஸ்கிரீம் சாப்பிட கூப்பிட்டு வருவார். இப்போ 1.5 வருஷம் கழித்து நான் கடைக்கு வந்திருக்கேன். கடையை பார்க்கும் போதே பயமாக இருக்குது. பில்லை பெருசாக போட்டுருவாங்க போல். நாலா பக்கமும் ஏசியை போட்டு என்னென்ன ஃப்ளேவர் வேணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாக்லேட் ஃப்ளேவர். நான் சாப்பிட்டா எனக்கு என்னன்னு தெரியல, நார்மலாக எப்போவுமே எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்காது. ஒன்று சாப்பிட்டாலும் விலை கூடது நல்லது சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். எங்கள் பையன் முந்திலாம் பெரியவர் வந்து எங்களுக்கு எப்போவுமே இந்த சாக்லேட்டில் டார்க் சாக்லேட்டில் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தருவார். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை தான் பார்த்து நம்ம ஒன்று வாங்கி சாப்பிட்ணும். சேரெல்லாம் பாருங்கள், இந்த சேருக்கும் துட்டு வாங்கிடுவாங்க போல். நான் நினைக்கிறேன் நம்ம நட்டமே நின்று சாப்பிட்லான்னு. இந்த ஊஞ்சலில் உட்காந்து சாப்பிட்லான்னா ரெண்டு பேரும் ஊஞ்சலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பூனாச்சி பாருங்கள், உள்ளே வர்றதுக்கு ஓடிடுறாங்க. பாலெல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல தங்கமான மனசு, அவங்களுக்கு பால் வேண்டாமா ஐஸ்கிரீம் வேணும்னு நிற்கிறா. இங்கே அழகான
मम्मी, आपको बादाम पसंद है?
ஆர்டிஃபிஷியல் கார்டன் கொடுத்துருக்காங்க. எனக்கு டார்க் சாக்லேட் குछ भी चलेगा, நம்ம சூஸ் பண்ணியாச்சு.
ठीक।
चलेगा டார்க் சாக்லேட்
ये ब्लॉग बना रहे हैं।
ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் கேட்குறாரு உங்களுக்கு என்ன வேணும்? நான் டார்க் சாக்லேட்டில் கசப்பாக இருக்கணும், எது இருந்தாலும் நடக்கும்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு சாக்லேட்டில் என்ன பிடிக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குது. ஜம்முன்னு சாப்பிட்டு உட்காந்தாச்சு. வாங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். சில நேரத்தில் சில பிள்ளைங்க சுற்றி கேட்க வீட்லேயே அடைஞ்சி கிடக்குறீங்க, மனசு ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு சொன்னாலும் வந்து வாங்க கொஞ்சம் நமக்கு ஐஸ்கிரீம் மாதிரி பார்க்கலாம். ஓகே, முதல் டார்க் சாக்லேட் டெஸ்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் நல்லா இருக்கா, இந்த மாதிரி சேஞ்ச் தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். நல்லா கசப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இனிப்பாக இருக்குது. ஓகே
अगर 90 छिलका है क्या 90 और 700।
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐட்டம் வந்துட்டு காமிச்சிட்டு சாப்பிட தப்பாக நினைக்காதீங்க. ரொம்ப நாளாச்சு வெளியே வந்து வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்து ஃபுல்லாக ஆசைப்பட்டாலும் வந்தாச்சு. என்னோடய ஃபேவரட்னு சொல்லலாம். எங்கள் மூத்த பிள்ளை எப்போவுமே எனக்கு இந்த ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கி தருவார். சியர்ஸ்.
Coconut mango.
இது வந்து மேங்கோ பையன் வாங்கியிருக்காரு. இது ஒன்று ஒன்று வாங்கியிருக்கோம், கோகனட். வாங்க, உங்களுக்கு மூணுல எது பிடிக்குன்னு சொல்லுங்கள். சியர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பையன் சொல்கிறாரு மம்மி இதுவும் டேஸ்ட் பண்ணுங்கன்னு. இதுவும் டேஸ்ட் பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தெரியுமா? இளநீர் இருக்குது பார்த்தீங்களா? பியூர் தேங்காயில் அந்த தேங்காய் பால் எடுத்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ இனிப்பே இல்லை, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஏதோ தேங்காய் பாலில் சீனி கலக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இளநீர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த குளிரில் மழையில் ஐஸ்கிரீம் சாப்பிட போறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். ஏன்னா மனசுக்கே சரின்னு ரொம்ப நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ண போகிறேன். வீடியோ லென்த் ஆயிரும். அதோட இதோட முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய். வாங்க சாப்பிடலாம். Love you. Ice cream சாப்பிடணும். ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளேயும் வெளியும் இருக்குது, மைண்டும் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா பார்த்துட்டு சரி வீடியோ எடுத்து உங்களுக்கும் போடலாம். இது ஒரு நாட்டு, இது ஏதோ ஒரு பெரிய ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்ன இந்த செரி பழம், பின்ன வந்து நம்ம வேர்ல்டு கப் வாங்கினது, நம்ம வந்து ராவன் இருக்கார், பின்ன ரத்னகிரி நகர் இருக்குது, பின்ன வந்து காஷ்மீர் இருக்குது, தெரியுதுங்களா? பின்ன இது வந்து நம்ம பாரிஸ் டவர் இருக்குது. ஒன்றும் ஏதோ நிறைய எனக்கு சொல்ல தெரியாது, அந்த அளவுக்குலாம் நாட்டோட ஒரு ஒரு இது இருக்குது. இது எந்த கணக்கில் பண்ணாங்கன்னா, ஐஸ்கிரீம் சாப்பிட வரவங்க டைம் பாஸும் ஆகணும், ப்ளஸ் வந்து நம்ம அந்த சீனரியும் பார்க்கணும். ஒரு நம்ம கடல் ராஜாவே கையில் அவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. ரொம்ப பார்க்க நல்லா கலர் கண் கவர்ற மாதிரி நிறைய சீனியர் வச்சுருக்காங்க. மகாராஷ்டிரா அது நம்ம எல்லாத்த விட நம்ம முருகர் இருக்காரு, முருகரை காட்டுற பாருங்க. முருகர்னா மயில் இருக்காரு. மயிலை பார்த்தீங்களா? மயிலும் நிற்காரு. நம்ம தேசிய நாட்டின் தேசிய பறவை மயில்னு அதையும் குடிச்சிருக்காங்க. மாடு கண்ணுல கண்ணாடி போட்டு நிற்கிறாங்க. அதுக்கடுத்து 5-6 பேர் உட்காந்துருக்காங்க. அது அவங்க அந்த குரங்குங்கெல்லாம் இருக்குது. நல்லா பார்க்க நல்லா அழகழகழகுல சீனாக இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, தெரியுதுங்களா? நம்ம கடல் ராஜா பார்த்தீங்களா? பெரிய ஐஸ்கிரீமை கையில் கோனை கையில் பிடிச்சி உட்காந்துருக்காரு. நிறைய நிறைய டவர் இருக்குது. பின்ன வந்து பேலஸ் டவர் இருக்குது. எனக்கு ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இது. நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது குறவாக இருந்தாலும் இந்த சீனரியை வீடியோ எடுத்தது தான் அதிகம். நம்ம வேர்ல்டு கப் வாங்கினவங்க கப்போடு நிற்கிறாங்க. எந்த நம்ம காஷ்மீரில் கப்பலில் போவாங்க பார்த்தீங்களா, அப்படி கப்பலில் உட்காந்து பெண்கள் போகிற மாதிரி இருக்குது. எனக்கு இதில் எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப பிடிச்சது நம்ம மயில் வந்து இருக்கார் பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எல்லாத்தோட இந்த சேரில் ரொம்ப பிடிச்சிருக்கு. மணி வந்து நைட்டில் 1. நான் இந்த கடை வந்து டே நைட் இருக்கும் போல், பப்ளிக் வந்துக்கிட்டே இருக்கும் போல். பகல்லாம் வேலைக்கு போகிறவங்க போயிட்டு நைட்டில் அப்படியே டைம் பாஸ் பண்ண வரவங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட வருவாங்க போல். ஆனால் ஐஸ்கிரீம் கொஞ்சம் விலை தான் அதிகம். என்னாச்சு ஊஞ்சல்லாம் கொடுத்துருக்காங்க, அழகழகு சேர் கொடுத்துருக்காங்க, அழகழகு சீனரி கொடுத்துருக்காங்களே.
நிறையா டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு இந்த பக்கம் அப்படியே வந்தால் நம்ம மகாராஷ்டிரா ரத்னகிரி பிஎஸ்டி பஸ் அதுவும் கொடுத்துருக்காங்க. குறைஞ்ச இடத்துல நிறைய முடிஞ்ச அளவு சீனரி வந்து ஒரு வாலில் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாதி எனக்கு அது பேரே எனக்கு சொல்ல தெரில என்ன ஏதுன்னு. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஐஸில் இருக்க பணக்கரடி, ஒயிட் கலர் கரடி, அதுவும் நம்மளை எட்டி பார்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு வீட்டில் எப்படி அடைஞ்சி கிடந்தது. இவரும் கொஞ்சம் ஊருக்கு போயிருக்காரு பார்த்தீங்களா. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்து வெளியே வந்தனால கொஞ்சம் மனசுக்கும் நல்லாயிருக்கு, கொஞ்சம் ஒரு வித்தியாசமும் இருந்து நல்லா ஒரு டைம் பாஸ் ஆகிட்டு. சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். வாங்க, நீ வெளியே போயிடலாம். நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே இப்போ கொஞ்சம் மழை இல்லை. அங்கே பூலாச்சி போய் விளையாட ஆரம்பிச்சிட்டா. எப்படி விளையாடுற பாருங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு பாலெல்லாம் வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு. எப்படி இந்த கம்பியை பிடிச்சிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கா பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாகை இதில் முடிக்கிறேன். கண்டிப்பாக ஆதரவு தாங்க. எது என்னென்னமோ சொல்லி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. Thank you very so much. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye.